அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை 40 செய்யுள் 5. கொல்லாமை. கொல்லாமை முன்னினிது கோல் கோடி மா ராயன் செய்யாமை முன்னினிது செங்கோலன் ஆகுதல் எய்தும் திறத்தால் இனிது என்ப யார் மாட்டும் பொல்லாங்கு உரையாமை நன்கு. உயிர்களை கொலை செய்யாமல் இருப்பது நல்லது. அரசன் நடுநிலைமை தவறாமல் சிறப்பாக ஆட்சி செய்வது நல்லது. அரசனாக செங்கோல் ஏந்தி வாழ்வது இனிது. யாவரிடத்திலும் திறமையால் கூடிய மட்டும் குற்றம் கூறாமல் இருப்பது நன்கு இனிது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். கொல்லாமை முன்னினிது கோல் கோடி மா ராயன் செய்யாமை முன்னினிது செங்கோலன் ஆகுதல் எப்போதும் எய்தும் திறத்தால் ஆகுதல் எய்தும் திறத்தால் இனிது என்ப யார் மாட்டும் பொல்லாங்கு உரையாமை நன்கு. நன்றி, வணக்கம்.